அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. இன்றைக்கி சஹருக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, புட்டை வச்சுருக்கேன். அப்புறம் சிக்கன் கறி, சிக்கன் ஃப்ரை. புட்டுன்னா ரொம்ப ஃபேவரெட்டு. அப்பளம், கூட வந்து செவ்வாழை பழம். எப்படி தெரியுமா சாப்பிடணும்? இதுலேருந்து ஒரு புட்டை எடுத்து நல்லா பொடிக்கணும், கேட்டிங்களா? நல்லா பொடிச்சிட்டு நல்லா குளு குளுன்னு சிக்கன் கறி வைத்துக்கிடணும். ரெண்டு பீஸ் பொரித்து அரைச்சி வைக்கணும். ரெண்டு அப்பளம் வைக்கணும். இப்படி பொடிக்கணும் பார்த்துக்கோங்க. பொடிச்சிட்டு நல்லா இப்படி விரவி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடித்ததும் என்ன பண்ணுவேன்னா, டேபிளில் டீயும் தண்ணியும் ஒன்றிச்சு கொண்டு வச்சிருவேன். அப்போ தான் குடிக்க டைம் இருக்கும்.
டே இஃப்தார் வந்து 27வது நோன்பு ஆயிடுச்சு. இன்றைக்கி இஃப்தார் வந்து தண்ணி முதல்ல எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பாதாம் ரோஸ் மில்க்கு, க்ரீன் கிரேப்ஸு, தர்பூசணி இதெல்லாம் தான் நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பள்ளியில் உள்ள கஞ்சி. இன்றைக்கி கிழங்கு கிடைக்கல, அதனால் இஃப்தாருக்குள்ள நேற்றுக்குள்ள சிக்கன். அப்புறம் நோன்பு திறக்கக்கூடிய டைமில் தான் நம்ம உள்ளி பஜ்ஜி எதுவுமே கடையிலேருந்து வாங்கவும் இல்லை, நான் செய்யவும் இல்லை. என்னாலும் கஞ்சிக்கு எப்படி செய்யாமல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஒரு உள்ளியை போட்டு செய்துட்டு வந்தேன். அப்புறம் அந்த சிக்கனையும் எடுத்து வச்சு கஞ்சியும் உள்ளி பக்கோடாயும் எடுத்து வச்சு சாப்பிட்டோம்.
ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு சேமியா பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு போயிட்டேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. சிக்கன் ஃப்ரை பண்ண ஆயிலில் வந்து தான் நான் இன்றைக்கி சேமியா பிரியாணி செய்து காமிக்க போகிறேன். ரெண்டு வெங்காயம் போட்டுக்கிடுங்க. ரெண்டு பச்சை மிளகா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிடுங்க. ரெண்டு தக்காளி, அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிடுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் ஒரு 3/4 கிலோ சிக்கன் வந்து சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 ரூபா பாக்கெட்டு தயிர், அரை டீஸ்பூன் வத்தல் மிளகா பொடி, ஒரு 10 ரூபா சிக்கன் மசாலா இருக்குல்ல, அதில் பாதி வந்து தட்டிக்கிடுங்க. தட்டிட்டு எந்த பாத்திரத்துக்கு வந்து நீங்கள் வந்து சேமியா வந்து எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்துக்கு 1.5 பாத்திரம் தண்ணி சேர்த்து நல்லா கொதித்த வெந்நி சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு மூடி விட்டுடுங்க. மூடி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறம் சேமியா வந்து நல்லா கெட்டி ஆயிரும். நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு தான் இருக்கும். கொஞ்ச நேரம் கழியும்போது அது நல்லா தேறி வந்துடும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.